வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது State Bank of India. Subsequent குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க இந்த Q two பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு நியூஸாக கொடுத்துருக்குறாங்க. என்னன்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து பத்து பர்சன்ட் ஜம்ப் ஆயிருக்கு இயர் ஆன் இயர்ல. இது வந்து ஃபோர்காஸ்டர்ஸோட எஸ்டிமேஷனை பீட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம், நம்ம அனாலிசிஸ்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid value sorry affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் வந்து மாடரேட்டா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து ஹையா இருக்கு. Debt to equity beyond tolerance one point three beyond tolerance. இது வந்து பேங்க் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல தவிர்க்க முடியாதுங்கிறத பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்துருக்கிறோம். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சாதாரணமா இவனுக்கு வந்து நாலு இல்லாட்டி அஞ்சுக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பொட்டன்ஷியல் இருக்கு புக் வேல்யூக்கு. புக் வேல்யூக்கு இப்படியே அவன் நாலு அஞ்சுன்னு போனோம்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத பார்க்குறோம். புக் வேல்யூக்காக நம்ம பார்க்குறோம், மற்ற பெர்ஃபார்மன்சஸ் இல்லை. இப்போ நமக்கு வந்து பீட்டா ஸ்கோர் புள்ளி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு இருக்கிறதுனால இது வந்து நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ்ன்னு பார்க்கும்போது ஆனுவலைஸ்டாக மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிங்கும் போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்கு. இப்போ இங்கே குவார்ட் குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Gross N P A one point seventy த்ரீங்கும் போது இது ஒரு நல்ல பாசிட்டிவ் பாயிண்ட் தான் இவங்களுக்கு. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கியூ டு கியூ ரெவென்யூ பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q net profit பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கம்மியாயிருக்கு.
நெட் ப்ராஃபிட் வந்து பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கம்மியாக இருக்கு. இப்போ நெட் ப்ராஃபிட் இங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் கம்மியாக இருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பாயிண்ட் ஒன் கம்மியாக இருக்கு. பாயிண்ட் ஒன்னுங்கிறது இங்கே ஃபோர் பர்சன்டாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ பாயிண்ட் ஒன் கம்மியாகி இருபத்தி ரெண்டு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கம்மியாகி எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. டிக்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வரல, போன தடவை காட்டிலும் கம்மியாயிருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கும் கம்மியா எடுத்தான்னா ஒரு ட்ரெண்டு நம்ம யோசிக்கலாம். பெரிய லெவலில் கரெக்ஷன், கொஞ்சம் கொஞ்சம் சிறு லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இவங்க அஃபோர்டபிலிட்டியில இருக்காங்க, சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதுனால இவங்களுக்கு அடுத்த குவார்டரோடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எஸ்டிமேட் பண்றாங்களோ அதை பேசி மூவ் அதை பேஸ் பண்ணி மூவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு பார்க்கும்போது எம்எஃப் வந்து ஒன்று புள்ளி இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க இந்த குவார்டருக்கு அவங்களுடைய ஹோல்டிங்கை. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி இருபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங்ல வந்து பதினாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங்ல முப்பத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங்ல ஒன்பது புள்ளி ஆறு பர்சன்ட் ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, கரண்ட் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி தொண்ணூற்றி ஆறுன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். ஆல்ரெடி பி அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அசியூம் பண்ணுறது ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவலுக்கு ரேஞ்சுக்கு நம்ம அசியூம் பண்ணுறோம். இவன் ஆல்மோஸ்ட் ஒன்றை தொடுறான். ஸோ இப்போ இங்கே ஒன்றை தொடுறான் அப்படின்னு சொன்னால் ஒன்றுனா நைன் நைன்ட்டி, அப்போ ஒன்றை கடந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு போகிறான் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு. சரி, ஒன்றுக்கு கீழே ஒன்றை தொட்டுட்டு அப்படியே கீழே கரெக்ஷன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்க்கு இறங்கினான்னாக்க அது செவன் ஃபார்ட்டி டூ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அப்போ நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது seven forty two nine ninety two nine ninety thousand four hundred eighty five. இதில் இவன் எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ண போகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும், ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்குங்கிறத நம்ம அசியூம் பண்ணும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் தான் அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கிறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, அது ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் ஒன் பாயிண்ட் ஃபோர் கூட இருக்கு. ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து கிளியர் கட்டான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்கே, இன்ஃபரன்ஸ் நமக்கு என்ன கிடைக்குது, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு, இல்ல இல்ல கம்மியா இருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே சமயத்துல கியூ டூ கியூ டூவையும் நம்ம வந்து எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷனையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒன் ஒன் ஒரு ரூபா வந்து கம்மியா இருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி வரும்போது இவன் ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு ஸ்டெப்ல இருந்து இன்னொரு ஸ்டெப் போகாம பாத்வே, அதாவது மிட்வேலேயே வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் நமக்கு இந்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மே இது வந்து இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது எஸ் த்ரீலேருந்து எஸ் டூ எஸ் டூ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் த்ரீ எண்ணூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து எண்ணூ எண்ணூற்றி முப்பத்தி மூணு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறையும் ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே வந்து தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நமக்கு கிடைக்குது. எஸ் டூ ஆயிரத்தி நூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவன் ஆல்ரெடி உடைச்சிட்டான், ஆல்ரெடி ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி உடைச்சிட்டான். உடைச்சவே மேலே மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டான். அதாவது எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறிட்டான். இப்போ நமக்கு வந்து கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் ரிசல்ட் கம்மியாக இருக்கிறதுனால ஒருவேளை இந்த மிட் பாயிண்டோடைய அவன் ரெசிஸ்ட் ஆகிட்டு சைடு வேஸ்குள்ளேயோ போயிட்டு இருக்கலாம். அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட்டு மேலே உடச்சி போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா மேலே போகலாம், இல்லை கீழே கரெக்ஷன் எடுக்கணும் தேவைப்பட்டுச்சுன்னா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னாக்க மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா எஸ் டூ வரைக்குமோ இல்லாட்டி நடுவில் நைன் நைன்ட்டி வரைக்குமோ வாய்ப்புகள் இருக்கலாம். நம்ம பார்ப்போம் இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.